மீனாவை வாழ்க்கையில் முன்னேறவே விட மாட்டேங்கிறாங்க. சிந்தாமணியையும் விஜயாவையும் போலீஸ் பிடிச்சிட்டு போய் முட்டிக்கு முட்டி தட்டுனா நல்லாயிருக்கும்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனா டெபாசிட் பணம் கட்ட கொண்டு போன பணத்தை கொள்ளையடிக்க சொல்லி சிந்தாமணிகிட்ட சொன்னதும் இல்லாமல் வீட்டில் நல்லவளாட்ட வேஷம் போட்டுக்கிட்டு என்னாச்சு ஏதாச்சு எப்படியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு அடிபட்டதை விசாரிக்கிற மாதிரி விஜயா விசாரிச்சுட்ருக்குறா. ரவி இருந்துட்டு என்ன வண்டியில் போய் விழுந்துட்டீங்களா, எப்படி ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப வண்டியிலெல்லாம் போகலடா, ஆட்டோவில் தான் போனான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, அப்போனா ஆட்டோ கவுந்துருச்சா அப்படின்னு சொல்லி மனோஜ் கேட்க, டேய் நீ வாயை மூடிட்டு கொஞ்சம் நேரம் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு ஆமாம் அவள் அழுதுகிட்டே இருக்கிறா, என்ன நடந்துச்சுன்னு சொன்னா தானே தெரியும், உங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு. அப்பா இல்லைப்பா இவ டெபாசிட் பணம் கட்டுறேன்னு சொல்லிட்டு போனான்ல, அப்போ தான் ஆட்டோவில் போயிட்டுருக்கிறப்ப ரெண்டு ரவுடிங்க வந்து அவளை அடிச்சுட்டு பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டாங்களாமாப்பா, டெபாசிட் கட்ட விடாமல் பண்ணிட்டாங்க, அது எல்லாமே இவளுக்கு இப்படி ஆக்சிடெண்ட் ஆகி ஆச்சு, கையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறான். பார்த்து போகலாமில்ல மீனா, ஏன் இப்படி ஆச்சு இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா அவள் பார்த்து தான் போயிருக்கிறா, இவ ஏதோ எல்லாம் பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க, இவன் டெபாசிட் பணம் கட்ட போனது எப்படியும் சிந்தாமணிக்கு தெரியும், இங்கே இருந்த ஒரு ஆள் உள்ள ஆள் இல்லாமலாம் எதுவும் நடந்திருக்காது, இவ பணம் கட்ட போனது இங்கே இருக்கிறவங்க தான் எதாவது தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாடா உங்கள் அம்மா யாருக்கோ ஃபோன் பண்ணணும்னு கூட சொன்னாடா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்ல, அப்போ தான் அம்மாவோட வேலையாக தான் இருக்குது சிந்தாமணிக்கு சொல்லி, சிந்தாமணிக்கு தான் இவளை கண்டா பிடிக்காது, அதனால் சிந்தாமணியோட வேலையாக தான் இருக்கும், நம்ம போய் முதல்ல போலீஸுக்கு கொடுத்து யார் என்னன்ட்டு முதல்ல கண்டுபிடிப்போப்பா அப்படின்னு சொல்லி, நீ மீனா நீ எதை பற்றி கவலைப்படாத, நான் போய் என்ன ஏதுன்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோடனே, போலீஸ் ஸ்டேஷனுக்கா எதுக்கு அப்படின்னா, ஆமாம் பணம் காணாம போனது சும்மா பணம் இல்லை, ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா, அது அவள் சீதா கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு, அதனால் யாரையும் திங்க விட மாட்டேன், இது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி இதுக்கு இதுக்கு யார் யார் உறுதுணையாக இருந்தாங்களோ அவங்கள எல்லாத்தையும் பிடிச்சி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, யா எனக்கு சொந்த பந்தமாக இருந்தாலும் பரவாயில்ல நான் பிடிச்சி கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி முத்து சபதம் போடுறா. அப்படி விஜயா ம போலீஸ் கேஸ் போனால் இவ த மாட்டிக்குன்னு சொல்லிட்டு வேண்டாடா கம்முன்னுடா, இவன் வேணுக்கிட்டாவே ஏதாச்சும் பண்ணியிருப்பா, அவள் பிடுங்கிட்டெல்லாம் போயிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா நான் பொய் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களான்ட்டு மீனா கேட்க, இல்லை இது நான் வந்து கண்டுபிடிச்சே தீரணும். முத்து இருந்துட்டு மீனா நீ அந்த எங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்கு அமௌண்ட்டு கட்ட ப போனியோ அந்த மண்டபத்தோட அட்ரஸ் கொடு, நான் போய் அங்கே அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அவங்கள வந்து இந்த ஆர்டரை வாங்க சிந்தாமணிக்கு கொடுக்க வேணான்னு நிப்பாட்டி வச்சுட்டு முதல்ல இந்த பணத்தை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம், நீ முதல்ல அந்த அட்ரஸ்ஸை கொடுன்னு சொல்லிட்டு மீனாக்கிட்ட அந்த அட்ரஸை வாங்கிட்டு முத்து கிளம்புறா. சிந்தாமணி ஆர்டர் எடுக்கிறதுக்காக மேனேஜர்கிட்ட, பாத்தியா என்னை இப்போ என்கிட்ட மோதினவங்க சும்மா இருக்க முடியுமா, நீ அப்படியா பிடிச்சி நான் கெஞ்சினேன் எனக்கு ஆர்டரை கொடுன்னு, இல்லை புதுசாக வர்றவா அவள் நல்லா பண்ணுவான் எடுப்பான்னு சொல்லிட்டு அவளுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி வச்சுட்டு இருந்தியா, அவள் இன்னும் பணம் கட்ட வரல பார்த்தியா அப்படின்ட்டு அவள் வந்து க என்னை மீறி வந்து கட்டிடுவாளா அப்படின்னு சொல்லி சிந்தாமணி கேட்டுட்ருக்குறான். இதெல்லாம் சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. மேனேஜரும் ஆமாங்க உங்களை நான் நம்பாமல் நான் நான் உங்களை நம்பிகிட்டு இருந்தேனே, அது தப்பு தான். நீங்கள் எவ்வளவோ கமிஷனெல்லாம் கொடுத்து என்னை கா காப்பாற்றுனீங்க. அதனால் உங்களுக்கே இந்த ஆர்டரை தரேன். நான் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறேன், நீங்கள் பணத்தை கட்டுறதுக்கு ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் டாக்குமெண்ட் ரெடி பண்ண போகிறா. அப்போனா இதெல்லாம் உள்ளாளோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து இதெல்லாம் கேட்டுட்ருக்குறா. அப்படி சரி, இது வந்து சிந்தாமணியோட வேலை தான் அப்படின்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் க கலெக்ட் பண்ணி யார் அமௌண்ட் எடுத்தாங்க அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிட்ருக்கிறான் முத்து. சிந்தாமணியோட வேலைன்னு தெரிஞ்சு சிந்தாமணியோட முகத்திரையை கிழிச்சு இந்த டெக்கரேஷன் ஆர்டர் சிந்தாமணிக்கு கொடுக்க விடாமல் முத்து ம பணத்தை கண்டுபிடிச்சி டெப் டெபாசிட் அமௌண்ட்டை கட்டி இந்த ஆர்டரை கையில் வாங்குவான் அப்படின்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.